வணக்கம் மக்களே, ஆதார் அட்டை குறித்து மத்திய அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமக்களுக்கும் ஆதார் கார்டு என்பது மிக முக்கியமான அடையாள ஆவணமாக உள்ளது. இன்னும் சொல்ல போனால் ஆதார் கார்டு இல்லாமல் இன்று எதுவுமே இல்லை என்ற சூழல் உருவாகிவிட்டது. வங்கி கணக்கு தொடங்கி பல தேவைகளுக்கும் இன்று ஆதார் கார்டு என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பிறப்பு மற்றும் இறப்பு என அனைத்திற்கும் ஆதார் அட்டை தேவைப்படும் நிலையில் இந்தியாவில் சராசரியாக 120 கோடி மக்கள் ஆதார் அட்டை பயன்படுத்துவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் மத்திய அரசு ஆதார் அட்டையில் எழும் மோசடிகளை தவிர்க்க புதிய மாற்றங்களை கொண்டு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஆதார் அட்டையில் கைரேகை மற்றும் OTP ஆகியவற்றுக்கு பதிலாக முகத்தை நேரடியாக ஸ்கேன் செய்வது போன்ற புதிய முறைகளை அரசு விரைவில் கொண்டு வர உள்ளதாக தெரிவித்துள்ளது. இதனால் மக்களின் நேரம் மிச்சமாவது மட்டுமல்லாமல் கைரேகை பிரச்சனைகளும் வராது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் ஆதார் பயன்பாடுகளை எளிதாக்கவும் போலி ஆதார் கார்டுகளை கண்டறியவும் இதுபோன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு விளக்கமளித்துள்ளது. தற்போது இந்த திட்டம் குறித்து அரசு ஆலோசித்து வரும் நிலையில் இந்த புதிய முறைகள் குறித்து விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என தெரிகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டையில் கைரேகை, அதுக்கப்புறம் இந்த OTP இதிலெல்லாம் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால, அதாவது நிறைய பேருக்கு கைரேகையே வந்து பார்த்திங்கன்னா விழாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கிற வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா முகத்தையே ஸ்கேன் செய்கிற மாதிரி ஒரு முறையை வந்து கொண்டு வரப்போகிறதா மத்திய அரசு வந்து ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகலை. ஸோ இது மட்டும் கிடையாது, ஆதார் அட்டையை வச்சு நிறைய மோசடிகளும் வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டு தான் இருக்குது. இந்த டிஜிட்டல் காலகட்டத்தில் எதுக்கு எடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மோசடிகள் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் தடுக்கிற வகையில் தான் முகத்தை வந்து ஸ்கேன் செய்கிற முறையை கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா ஒரு இலவச அறிவிப்பும் வெளியாயிருக்கு. உங்களுக்கு ஜூன் 14, 2025 வரை ஆதார் அட்டையில் வந்து எதையாச்சும் அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கலாம் இலவசமாக. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப்லைனில், அதாவது நேரடியாக போயிட்டு வந்து இ-சேவை மையங்கள் எல்லாம் அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு வந்து நீங்கள் கட்டணம் செலுத்தி தான் அப்டேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் ஆன்லைனில் பண்ணுறீங்கன்னா ஜூன் 14, 2025 வரை பார்த்தீங்கன்னா இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாராச்சும் ஆன்லைனில் அப்டேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இலவசமாக அப்டேட் பண்ணிக்கோங்க ஆதார் கார்டை. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.